திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டத்தில் எஸ்பிஜிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது கலைஞர் நகர். இந்த பகுதியில் சுமார் ஐம்பத்தி ஐந்துக்கும் அதிகமான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி தலைமையிலான ஆட்சியில் இங்கு வசிப்போர் எழுபத்தி ஐந்து பேருக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வந்த நிலையில் இவர்களுக்கு மின் இணைப்பு, குடிநீர் குழாய் இணைப்பு, சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எந்த வசதியும் கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் முதல் வருவாய்த்துறை அதிகாரிகள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்தில் மனு அளித்து வந்தனர். இந்நிலையில் ஆர்கேபேட்டை வட்டாட்சியர் விஜயகுமார் தலைமையிலான அதிகாரிகள் திடீரென கலைஞர் நகருக்கு சென்று கட்டப்பட்ட அனைத்து வீடுகளும் இடிக்கப்பட உள்ளதாய் கூறினர். இதனால் அதிர்ந்து போனவர்கள் தயவு செய்து இடிக்க வேண்டாம் என கெஞ்சினர். ஆனாலும் வீட்டில் இருந்த பெண்கள், குழந்தைகள் அனைவரும் அதிரடியாய் வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து நான்கு ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் ஐம்பத்தி நான்கு வீடுகளும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன.
ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எவ்வளோ பேர் கேட்டாலும் கொடுக்காது. நாங்கள் வச்சு காப்பாத்தின வீடு எழுபத்தஞ்சு பேர் வீடு கட்டுகிறோம் சார். ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, இல்லை கடன் வாங்கி கட்டுகிறோம் சார். எல்லாம் வட்டி கட்டி நிற்கிறோம் சார். ஆமாம், விசாரிச்சுக்கலாம் சார். விசாரிக்காதே விட்டுட்டாங்க சார். அநியாயமா நல்லா இருப்பாங்களா சார்? நியாயமா பாருங்க சார்.
தங்கள் கண்முன்பே வீடுகள் இடிந்து நொறுங்கியதை பார்த்து குடியிருப்பு வாசிகள் கண் கலங்கினர்.
காலையில் டைமில் நாங்கள் இருப்போம், நைட் டைமில் இருக்க முடியாது. ஏன்னா இங்கே கரண்ட்டும் இல்லை, தண்ணியும் இல்லை. அதனால் எங்கள் வேலைக்கு முடிஞ்சும் போது இங்கே வந்து இருந்துட்டு நாங்கள் அப்புறமா வந்து வெளியே தான் இருக்கிறோம். அப் அதனால வந்து எல்லா பிரச்சனையும் தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அதிகாரி அதிகாரிங்களையும் சந்தித்து எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்துருக்கோம், வருவாய்த்துறை ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி தாசில்தாருக்கு மனு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு எல்லா அதிகாரிங்களையும் சொல்லிட்டு தான் சார் இருக்கோம். எல்லாருமே நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம்னு சொன்னாங்க சார். இன்றைக்கி காலங்காத்தால யாருமே இல்லாத சமயத்துலமா வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி நாசம் பண்ணிட்டு இருக்காங்க சார். வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட வெளியில் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வெளியே தள்ளி நாங்கள் எங்கள் வேலையை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். செஞ்சுருக்க சாப்பாடு சாமான் எல்லாமே உள்ள ஒரு அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள கூட வெளியே இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு அந்த சாப்பாடெல்லாம் கீழே கொட்டி பசங்களெல்லாம் வெளியே இழுத்துட்டு வந்து தான் சார் எல்லாமே இடிக்க ஆரம்பிச்சாங்க. எங்ககிட்ட ஒரு வார்த்தை வெளியே வாங்க, உங்களுக்கு தேவையான எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் கொடுக்கல சார். அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. அவங்க பக்கம் ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு ஜிபி ஜேசிபி கொண்டு வந்து இடிச்சு நாசம் பண்ணிட்டாங்க சார்.
வட்டாட்சியர் பத்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் பணம் கொடுக்கவில்லை என்பதற்காக பழிக்கு பழி வாங்கிவிட்டதாகவும் ஒரு சிலர் குற்றச்சாட்டு வைத்தனர். மேலும் வீடுகள் இடிக்கப்பட்டது தொடர்பாக விரக்தியடைந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபடலாம் அல்லது யாரேனும் தற்கொலைக்கு முயற்சி செய்யலாம் என தகவல் பரவியது. இதன் காரணமாக அப்பகுதியில் நூற்று முப்பத்தி ஐந்து போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில் கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகள் தற்போது இடிக்கப்பட்டிருப்பதால் மழைக்கு கூட ஒதுங்க முடியாமல் தவிப்பதாய் மக்கள் ஏக்கத்துடன் பொங்கி வருகின்றனர்.
ஒரு ஆள் மட்டும் பத்து லட்ச ரூபாய் எப்படி சார் முடியும்? வீடு கட்டுறதுக்கு அவங்க அவங்க நகை நட்டு வச்சு தான் சார் வீடு கட்டினாங்க. ஒரு ஆள் மேல பத்து லட்ச ரூபாய் வச்சு வீடு கட்ட முடியுமா சார்?
எல்லாருக்கும் கேட்க
பத்து லட்ச ரூபாய் கேட்டாங்க சார். எப்படி சார் பத்து லட்ச ரூபாய் கொடுக்க முடியும்? ஓகேவா? இப்ப கை காட்டிட்டு சொல்றாரு, ஓகேவா? பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா இப்ப ஓகேவான்றாரு.
சார்.
எப்படி சார் ஓகே பண்ண முடியும்?
நாங்க ஜெயிக்கிட்டோம்னு கை காட்டிட்டு போறாங்க சார்.
அது சொல்லிச்சு, அது இல்லாத பட்சத்துக்கு இதெல்லாம் ஓசி தள்ளிட்டாரு சார்.
இப்படி காமிச்சிட்டு காலை புடிச்சிக்கணும், இப்படி காமிக்கிற அதான் கையில இருக்கிற வழியில எல்லாம் வந்துச்சு. எங்க வீட்டுக்கார டயாலிசிஸ் பேஷண்ட் படுத்துக்கிறாரு. நீ வந்துரு பாய், இல்லைன்னா தள்ளிடுவாங்க, நீ இஸ்து விட்டு போறாங்க சார். முன்ன மாதிரி மேடை மேடை கட்டிக்கிட்டா நாங்க படுத்துக்கிறோம். எந்த அதிகாரம் வந்து வீடு பா பார்த்துட்டு கொடுங்க, உங்களுக்கு அந்த அதிகாரம் நாங்க கொடுத்தாங்க.